Taste Daily. Taste the Daily.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
முன்னாள் மிஸ் விசாகப்பட்டினம் பட்டம் வென்ற நட்சத்திரா அப்படின்ற பெண் அவங்களோட கணவர் வேறொரு பொண்ணு கூட இருந்ததை கையும் களவுமா பிடிச்ச ஒரு வீடியோ இப்போ இணையத்துல பயங்கரமா வைரல் ஆகிட்டு வருது. மேலும் தன்னை விவாகரத்து செய்யாம தன்னோட கணவர் வேறு ஒரு பொண்ணு கூட இருந்ததாகவும் கடந்த மே முப்பதாம் தேதி விசாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய தன்னோட கணவர் அலுவலகத்துக்கு முன்னாடி தனக்கு நீதி கோரி போராட்டம் நடத்தினாங்க. எதுக்காக அந்த நீதி போராட்டம், என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நட்சத்திரா அப்படின்ற பெண் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் ஒரு படத்துல நடிக்கும் போது தேஜா அப்படின்றவங்களை வந்து சந்திக்கிறாங்க. மேலும் இந்த அறிமுகம் நட்பாக மாறி அதுக்கப்புறமா காதல்ல போய் முடியுது. அவங்களோட நான்கு வருட காதலுக்கு பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல. இந்த நிலையில திருமணத்துக்கு பின்னாடி இவங்களுக்கு ஒரு மகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இதுவரைக்குமே இவங்களோட லைஃப் ரொம்ப சுமூகமா தான் போய்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இவங்க வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. சினிமா துறையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தேஜா அப்படின்றவரு பல பெண்களோட தொடர்புல இருந்ததா சொல்லப்படுது. மேலும் தன்னோட மனைவி இது சம்பந்தமா கேட்கும்போது நான் யாருக்கிட்டையுமே போலையே, அந்த பொண்ணுங்க தான் என்னை வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி நடிப்பாராம். இந்த நிலையில இவங்க ரெண்டு பேருக்குமே இது தொடர்பா அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அது ஒரு பிரிவினையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் கடந்த வியாழக்கிழமை நட்சத்திரா தன்னோட கணவர் வந்து வேறொரு பொண்ணு கூட இருந்தபோது செய்தியாளர்களோட உதவியோட கையும் களவுமா வீடியோ எடுத்து பிடிச்சு கொடுத்திருக்காங்க. இந்த பிரச்சனை சம்பந்தமா நட்சத்திரா சொல்லும் போது தேஜா அப்படின்ற என்னோட கணவர் வந்து முன்னதாகவே கடற்படையில இருக்கக்கூடிய கப்பல் துறையாடுல வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாரு. பப்ஜி கேமுக்கு அடிமையாகி அவர் வேலைக்கு போறதே இல்லை. செல்போன்ல கேம் விளையாடும் போது அதுல விளையாடக்கூடிய பெண்கள் கிட்ட ரொம்ப கேவலமா பேசுறது அவரோட வழக்கம். இதனால அதிகாரிகள் வந்து அவரை கண்டிச்சு சஸ்பெண்டும் பண்ணாங்க. தொடர்ந்து பப்ஜி மூலமாவும் சினிமா துறை மூலமாவும் பல பெண்களோட திருமணத்துக்கு மீறின உறவுல அவர் இருந்திருக்காரு. இது குறித்து நான் அடிக்கடி சண்டை போட்டு கேட்டப்போ என்ன உடல் ரீதியாகவும் என்ன கொடுமைப்படுத்தியிருக்காரு, வரதட்சணை கேட்டும் என்ன சித்திரவதை செஞ்சிருக்காரு. தேஜா அப்படின்றவரு இந்த திரைப்படங்கள் மீது ஒரு பைத்தியமானவர். அவர் திரைப்படத்துல ஹீரோவா நடிக்கணும் அப்படின்னு என்னோட நகை முழுவதையுமே அடகு வச்சாரு. அது மட்டும் இல்லாம என்னோட பெற்றோர்கிட்ட இருந்து பணமும் வாங்கினாரு. இந்த பிரச்சனையில எங்களுக்குள்ள எப்பவுமே சண்டை வந்துகிட்டே இருக்கும். அப்படித்தான் அன்னைக்கு ஒரு நாள் அவரோட சினிமா அலுவலகத்துக்கு நான் போகும்போது கதவை திறந்து கேட்டப்போ இந்த பொண்ணு வந்து என்னோட படத்துல நடிக்கக்கூடிய ஹீரோயின் அப்படின்னு சொன்னாங்க. மேலும் நாங்க வந்து படப்பிடிப்பு சம்பந்தமா தான் பேசிக்கிட்டு இருக்கோம், நீ நினைக்கிற மாதிரி தப்பா எதுவும் நாங்க பண்ணல அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா நான் இது சம்பந்தமா இயக்குனர் கிட்ட கேட்டப்போ அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு அவரு சொல்றாரு. என்னோட கணவர் தேஜா ஒரு பெண் வெறியர். என்னோட மூத்த சகோதரிய கூட அவரு வேற மாதிரியான நோக்கத்தோட தான் பாப்பாரு.
இதே மாதிரி பல பெண்கள் கிட்ட செல்போன்ல ஆபாசமா பேசுவாரு. இது பத்தி கேட்டா எனக்கு உடனே அடிதான் கிடைக்கும். தன்னோட கணவன் வந்து எத்தனையோ கொடுமைகள் செஞ்சாலும் அதை குழந்தையா சுமந்துகிட்டு இருந்தேன். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமையை இழந்து அவரை கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த விஷயத்த நான் பண்ணினேன். இது சம்பந்தமா தேஜா கிட்ட கேட்கும்போது அந்த தேஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, நட்சத்திரா இது மாதிரியான பல பொய்யான வழக்குகளை என் மேல போட்டிருக்கா, அவ போட்ட கேஸ் எல்லாமே இன்னைக்கு வரைக்குமே நிலுவையில இருக்கு. என்னோட ரூம்ல இருந்த அந்த பொண்ணு ஒரு ஆடிஷனுக்காக வந்த பொண்ணு, புதிய படம் பண்றதுக்காக நாங்க வந்து ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம், மத்தபடி அவ்வளவு நாளும் நாங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி அவரோட தரப்புல இருந்து ஒரு விளக்கத்தை ஒண்ணு கொடுத்திருக்காரு. ஆனா இந்த ஒரு வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரலானதை தொடர்ந்து வீடியோவை பகிர்ந்துகிட்டு பலரும் வந்து பாத்தீங்கன்னா, நீ ஆடிஷன் இந்த மாதிரி தான் பண்ணுவியா, பார்த்தா இது ஆடிஷன் பண்ற மாதிரி இல்லையேன்னு சொல்லிட்டு பலரும் அந்த பெண்ணுக்கு ஆதரவா வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.